திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 329, அதிகாரம் கொல்லாமை. இது மணிமேகலையில் கூறப்பட்டுள்ள ஒரு நிகழ்வு. பிறந்தவுடனே ஒரு தோட்டத்தில் கைவிடப்பட்ட குழந்தையின் அலறலை கேட்ட ஒரு பசு ஓடி வந்து தனது மடியில் சுரந்த பாலை குழந்தையின் வாயில் சொரிந்தது. பின்னர் அக்குழந்தையை தனது நாவினால் இதமாக தடவி கொடுத்து உறங்கச் செய்தது. 6 நாட்களுக்கு பிறகு அவ்வழியாக வந்த இளம்பூதி என்ற அந்தணர் அக்குழந்தையை கண்டெடுத்து ஆவினால் பாதுகாக்கப்பட்டதால் அக்குழந்தைக்கு ஆபுத்திரன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். ஆபுத்திரன் பல கலைகளை கற்று சான்றோர் வியக்கும் சிறுவனாக வளர்ந்தான். ஒரு நாள் அந்தணர் ஒருவரின் இல்லத்தில் வேள்வியில் பலியிடுவதற்காக ஒரு பசுவை வெளியே கட்டி வைத்திருந்தனர். ஆபுத்திரன் அப்பசுவை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று இரவு அனைவரும் உறங்கிய பின்னர் பசுவை அவிழ்த்து கொண்டு புறப்பட்டான். காலையில் பசுவும் ஆபுத்திரனும் காணாமல் போனதைக் கண்டு 4 திசைகளிலும் தேட முற்பட்டனர். அவ்வூரின் எல்லையை ஒட்டிய காட்டுப்பகுதிக்குள் பசுவுடன் சென்று கொண்டிருந்த ஆபுத்திரனை பிடித்து அடித்தனர். அடிதாங்காமல் ஆபுத்திரன் அலறிய போது அந்த பசு துள்ளி குதித்து அங்கிருந்தவர்களில் ஒருவரின் வயிற்றில் குத்திவிட்டு காட்டிற்குள் ஓடி மறைந்தது. அப்பொழுது ஆபுத்திரன், இந்த பசு உங்களுக்கு செய்த தீமை என்ன? இதை ஏன் கொல்ல வேண்டும்? ஓர் உயிரை கொன்று மற்றோர் உயிர் மகிழ்ச்சி அடைவது என்ன நியாயம் என்றார். வேள்வி செய்யும் போது பசுவை பலியிட வேண்டும் என்பதே வேதங்களின் நீதி. நீ வேதங்களை உண்டாக்கிய நான்முகனை இகழ்கின்றாய். நீ அந்தணர் மகனில்லை, பசுவின் மகனே என்று ஆபுத்திரனை இழிவாக பேசினர். அப்போது ஆபுத்திரன், நீங்கள் போற்றி புகழ்ந்து வரும் முனிவர்கள் பலரும் விலங்கிற்கு பிறந்தவர்களே. ஆவிற்கு பிறந்தவரே அசலன் என்னும் முனிவர், மானிற்கு பிறந்தவரே சிருங்கி என்னும் முனிவர், நரிக்கு பிறந்தவரே கேசகம்பாலன் என்னும் முனிவர். இவர்களெல்லாம் புகழத்தக்கவர்கள் என்றால் நானும் புகழத்தக்கவனே. இவர்களெல்லாம் இகழத்தக்கவர்கள் என்றால் நானும் இகழத்தக்கவனே என்றார். அவரது வாதத்தை கேட்டதும் அங்கிருந்தவர்கள் வெட்கி தலைகுனிந்து சென்றனர். கொலை தொழிலை செய்யும் அறிவற்றவர்கள் அதன் இழிவை ஆராய்ந்தவர்கள் முன்பு தாழ்ந்தவர்களாகவே தோன்றுவர் என்பதை கொலை வினையராகிய மாக்கள் புலைவினையர் புன்மை தெரிவார் அகத்து என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உயிர்களை கொல்லுபவர் கீழோர், உயிர்களை காப்பவரே மேலோர்.